இன்றைக்கி நாத்தனாரும் நானும் மந்தி பிரியாணி செய்கிறதா தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு பத்து மணி போல் அவங்க ஏதோ வெளியில் வந்து போயிட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்காரரும் சிக்கன் வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. எனக்கு கேரளா பிரியாணியை விட மந்தி பிரியாணி செய்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் பொருள் வந்து வீட்டுக்கு வரதுக்கு தான் லேட் ஆனதால் மந்தி பிரியாணி செய்கிறதுக்கும் லேட் ஆகிடுச்சி. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் நினச்சது ஒன்று, நான் நினச்சது ஒன்று, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஏதோ வந்து ஏனோ தானோன்னு செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் மந்தி பிரியாணி மந்தி மாதிரியே தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. மந்தி பிரியாணியும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இளநீர் அடை பாயாசமும் வந்து செஞ்சுருந்தோம். இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனாரோட பெரிய நாத்தனாரோட பொண்ணு, அவங்களும் வந்திருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் வீட்டுக்காரரும் இன்றைக்கி வந்திருந்தார். பக்கத்து அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சும்மா வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்திருந்தாங்க. அவங்களையும் கவனிக்கவே முடியல. நான் முட்டையை வேக வச்சு மயோனைஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நாத்தனாரோட பெரிய பொண்ணு தக்காளி சாஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடித்தோம். கொஞ்சம் நேரம் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.